அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த சஷ்டிக்கு பார்வை நினச்சி பயந்துட்டேன். ஏன்னா அவன் நேற்று நைட்டு ரத்தமாக மோஷன் போயிருந்தான். ஆனால் இது பார்வை கிடையாதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு டாக்டரு. இது வந்து அல்சரு. ஏன்னா வெளியில் ரோட்டில் சாப்பிட்ட ஃபுட்டுக்கும் நம்ம கொடுத்த ஃபுட்டுக்கும் வித்தியாசமாகி அது அல்சர் ஆகிடுக்குங்க. கண்டிப்பாக இந்த குழந்தை ரெக்கவர் ஆகிரும். நாளடைவில் இது பிசியோ பண்ணினாலும் இந்த குழந்தை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கடவுள் நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். நேற்று லைவில் நான் டென்ஷனாக பேசினா எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. இந்த குழந்தைய காலையில் போனவ இப்போ தான் வந்த எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாச்சுங்க. கால் கடியில் பெரிய புண்ணு இருந்திருக்கு, அது நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கும் மெடிசன் எல்லாம் போட்டு கட்டு போட்டு விட்டுருக்கிறாரு. கேஜுக்குள்ளேயே வைக்க சொல்லியிருக்கிறாரு. கீழே தரையில் விட வேண்டாம் மேடம்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா நம்மளை வந்து கடவுள் நல்லவங்களை சோதிப்பா, நான் கைவிட மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க. இந்த குழந்தை நீங்கள் எந்த எண்ணத்தில் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த குழந்தை நல்லா என்கிட்ட இருப்பாங்கிற நம்பிக்கையில் அடுத்தடுத்து என்னோடய வேலையை செய்ய நான் ஆரம்பிக்கிறேன். பாருங்கள், சஷ்டி நல்லா ரெக்கவர் ஆகி வந்திருக்கிறான். நான் மறுபடியும் அவன் நல்லா இருக்கணும். நன்றி.